30 ஆண்டு கால கோரிக்கையான காலமுறை ஊதியம் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி கிராம உதவியாளர்கள் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். திருவண்ணாமலை வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பில் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கிராம உதவியாளர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்க வட்ட தலைவர் ஜி. கஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் திருவண்ணாமலை வட்ட கிளையின் துணை இணை மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து உள் வட்டங்களின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்கள் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம உதவியாளர்களின் 30 ஆண்டு கால கோரிக்கையான வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். கிராம உதவியாளர்கள் மறைந்தால் கருணை அடிப்படையில் வாரிசுகளுக்கு வேலை கடந்த 23 ஆண்டு காலம் வழங்கப்பட்டு வந்ததை நிறுத்தியதை திரும்ப பெற வலியுறுத்தியும், 2007ஆம் ஆண்டுக்கு பிறகு பணிக்கு வந்த சிபிஎஸ்இ பணி பார்த்து ஓய்வு பெற்று இறந்து போன கிராம உதவியாளரிடம் பிடித்தம் செய்த தொகை அதற்கான அரசு பங்கீடு வழங்க வலியுறுத்தியும், புதிய கிராம உதவியாளர்களுக்கு சிபிஎஸ்இ எண் நிரந்தரமாக வழங்க வலியுறுத்தியும், வருவாய் நிர்வாக ஆணையர் உத்தரவை மீறி மாற்றுப் பணிகளுக்கு கிராம உதவியாளர்களை பயன்படுத்துவதை நிறுத்திட வேண்டும் என்பன உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தினர் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பியும், கிராம உதவியாளர்களை வஞ்சிக்காமல் தமிழக அரசு தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
வருவோம் தோழர்களே, நாங்களும் வருவோம் தோழர்களே. வீண் போகாது, வீண் போகாது, உங்கள் தியாகம் வீண் போகாது. அரசு வருவாய் கிராம ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கை, 30 ஆண்டு கோரிக்கை, வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியத்தை உடனடியாக வழங்கிடுக. வாழ்வாதார நிலையை புரிந்து கொண்டு இறந்து போன குடும்பத்திற்கு கருணை அடிப்படையிலே வாரிசுக்கான வேலையை காலம் சென்ற முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயா வழங்கிய உத்தரவை கருணையே இல்லாமல் கருணை அடிப்படையிலான வாரிசுக்கான வேலையை தட்டி பறித்தது நியாயம்தானா? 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 தந்தை